Chhattisgarh மாநிலத்தில் ஒருநாள் பயணமாக பிரதமர் narendramodi ராய்ப்பூர் சென்றடைந்தார். அங்கு தில் கி பாத் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இதய நோயிலிருந்து சிகிச்சை மூலம் குணமடைந்த சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு குழந்தைகளுடன் அவர் கலந்துரையாடினார். நவா ராய்ப்பூர் அடல் நகரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் சஞ்சீவனி மருத்துவமனையில் இந்த குழந்தைகளுக்கு சிகிச்சை நடைபெற்றது. பின்னர் பிரம்மகுமாரிகள் விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் சாந்தி ஷிகாரி எனப்படும் ஆன்மீக கற்றல், அமைதி மற்றும் தியானத்திற்கான மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்று சத்தீஸ்கர் மாநிலம் உருவாக்கப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவை கொண்டாடுகிறது என்றும் வேறு சில மாநிலங்களும் தங்களது நிறுவன தினத்தை கொண்டாடி மகிழ்வதாகவும் தெரிவித்தார். யுனெஸ்கோவின் படைப்பாற்றல் நகரமாக லக்னோ அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த உலகளாவிய அங்கீகாரம் நகரத்தின் பல நூற்றாண்டு பழமையான சமையல் கலையின் சிறப்பிற்கும் இந்தியாவின் கலாச்சார அடையாளத்தை தொடர்ந்து வளப்படுத்தும் அதன் தனித்துவமான பாரம்பரியம் மற்றும் சுவைக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம் என்று குறிப்பிட்டுள்ளார். லக்னோவின் ஒவ்வொரு உணவு வகையில் உள்ள ஒவ்வொரு சுவையும் நமது பாரம்பரியம் மற்றும் நல்லிணக்கத்தின் கதையை விவரிப்பதாக கூறியுள்ள ராஜ்நாத் சிங், இந்த தருணம் இந்தியாவிற்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் ஒவ்வொரு லக்னோ வாசிக்கும் ஒரு பெருமை என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். தலைநகர் தில்லியில் இன்று காற்றின் தரம் மோசமான நிலையிலும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் இந்த ஆண்டும் காற்று மாசு தீபாவளிக்கு பிறகு மிக அதிகமாகவே இருந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த செயற்கை மழையை உருவாக்க செயல்படுத்தப்பட்ட திட்டம் தோல்வியில் முடிந்தது. அது பற்றிய மறு ஆய்வுகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் டெல்லியில் காற்றின் தரம் இன்று மோசமான பிரிவில் பதிவாகியுள்ளது. ஒட்டுமொத்த காற்றின் தர குறியீடு காலை எட்டு மணிக்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்தாக பதிவாகியுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி தில்லியில் பல கண்காணிப்பு நிலையங்களில் பதிவான காற்றின் தர குறியீடு மோசமாக இருந்தது. சில இடங்களில் மிதமான மற்றும் மிகவும் மோசமான காற்றின் தரத்தையும் பதிவு செய்தன. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட கிரிக்கெட் வீரர் ஸ்ரேயஸ் ஐயர் உடல்நிலை சீரானதை அடுத்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சிட்னியில் நடந்த மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் போது இந்திய அணியின் துணை கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் கீழே விழுந்து காயமடைந்தார். இதில் அவருக்கு விலா எலும்பையும் தாண்டி மண்ணீரலில் கீறல் ஏற்பட்டது. மேலும் இதனால் அவருக்கு இரத்த கசிவு உருவாகியிருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து சிட்னியில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் ஸ்ரேயஸ் ஐயர் தற்போது மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு உடல்நிலை சீராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
பிரான்ஸ் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை கிடைத்த தினமான இன்று புதுச்சேரியில் விடுதலை திருநாள் விழா கொண்டாடப்பட்டுள்ளது. இதனையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்று வரும் இந்த விழாவில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. விழாவில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல புதுச்சேரி விடுதலை நாள் காரைக்கால், மாஹி போன்ற பகுதிகளிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விடுதலை திருநாளையொட்டி இன்று மாநில அரசு பொது விடுமுறை அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தில்லியில் சுபாஷ் நகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. இது தொடர்பான தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படாததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து காரணமாக குடியிருப்பு பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் பார்வை குறைபாடுடைய தேர்வர்களுக்கு ஏற்படும் நடைமுறை சிக்கல்களை தவிர்க்கும் வகையில் பிரத்யேக திரை வாசிப்பு மென்பொருளை ஸ்கிரீன் ரீடர் சாப்ட்வேர் அறிமுகப்படுத்த யூபிஎஸ்சி திட்டமிட்டுள்ளது. அதற்கான உட்கட்டமைப்பு வசதிகள் தற்போது இல்லை. உரிய ஆய்வுகளுக்கு பிறகு போட்டித் தேர்வுகளில் இந்த மென்பொருள் பயன்பாடு உறுதிப்படுத்தப்படும் என யூபிஎஸ்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.